சினிமா எல்லாம் தாண்டி நீங்க இப்ப ரெண்டு பேரை காதலிக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அது உண்மையா?
ரெண்டு பேரை காதலிக்கிறேனா?
உங்களோட ஒரு மரபு ரீதியா அன்றில் என்ற ஒரு பெயர் வச்சுக்காங்க. உண்மையில அதுக்கு என்ன காரணம்?
இந்த அன்றில் என்ற ஒரு டைட்டில் வந்து வச்சது யாருன்னு சொன்னால் என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டராக.
முதல் ரெண்டு படத்துலையும் நடிகரா பணியாற்றிட்டு இருந்தீங்க. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கீங்க. உண்மையில உங்களுக்கு இந்த முதல் ரெண்டு படத்துலையும் நம்பிக்கை இல்லையா? இது உங்களுக்கும் இயக்குனருக்கும் முரண்பாடு என்று கேள்விப்பட்டிருக்கோம்.
இப்போ எங்களுக்கு ஒத்து போகாத ஒரு விஷயம் நடந்தால் அது அப்படி நடக்கிறது, சண்டை நடக்கிறது. மற்றாக்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு சரியான குறைவு. இது ஃபஸ்ட்டு ஃபில்ம் பண்ணுறதாலையும் நான் வந்து புதுசாக ஒரு அறிமுகமான ஒரு ஆள்ன்றதாலையும் எனக்கு வந்து பெரிய அளவில் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே சப்போர்ட்ன்றது குறைவு. மற்றது இதில் நடித்த ஆர்டிஸ்ட் கூட எங்களுக்கு வந்து அவ்வளோத்துக்குன்னு சப்போர்ட் பண்ணலை.
பூவரசி மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் பல்வேறுபட்ட திரைப்படங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே அண்மையிலும் கூட அன்றில் திரைப்பட டீசர் வெளியாகி இருந்த நிலையில் மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தற்பொழுது அன்றில் திரைப்பட கதாநாயகனோடு இணைந்திருப்போம். வணக்கம் கிரிஷ்.
வணக்கம் பூவரசி நேயர்களுக்கும் வணக்கம்.
உண்மையில பார்த்தோம்னா எல்லாருக்கும் பல்வேறுபட்ட ஆசை இருக்கும். உங்களுக்கு இந்த சினிமா எப்படி இருக்கு? மற்றது உங்களுக்கு நடிகராகணுமென்ற ஆசையில தான் இதுல வந்தீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்க.
சின்ன வயசுலேயே எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் ஒன்று இருக்கும். டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஒரு ஒரு பேஷன் ஒன்று இருக்கும். பட் நான் வந்து ஏ லெவல் எடுத்த அப்புறம் டிக்டாக் செஞ்சு கொண்டு இருந்தேன். எனக்கு அது சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆர்வம் ஒன்று இருந்தது. ஒன்பதாம் ஆண்டுலேருந்தே ஒரு சின்ன நடிக்கணும் அந்த சிஸ்டம் வந்து எனக்கு ஆர்வம் இருந்தது. பட் அதுக்குள்ளே ஃபுல்லாக இறங்கையில், ஆனால் சின்னனா ஒரு ஆர்வம் ஒன்று இருந்தது. பட் சொசைட்டி என்ன எப்படி பார்க்கும் அந்த இஷ்யூக்காக வேண்டி நான் வந்து அந்த டிக்டாக் ஆக்டிங் அந்த ஃபீல்டுக்குள்ளே நான் போகல. ஜஸ்ட் ஒரு டிக்டாக்கில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறதோட நிறுத்தி கொண்டேன். ஆனால் ஒரு ஜஸ்ட் ஒரு கோல் வந்த அப்புறம் எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்துச்சு, ஆல்பம் சாங் ஒன்று செய்யணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் எங்களோட வீட்டெல்லாம் ஓகே ஆகி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகலாம், சரி ஒரு ட்ரை ஒன்று பண்ணி பார்ப்போம்ட்டு வந்த இண்டஸ்ட்ரி தான் இது. அதுக்கப்புறம் தான் இந்த சான்ஸ்கள்லாம் வந்து அக்காடா ஃபில்ம் ஒன்று, ரணதீரான்னு சொல்லி ஒரு ஃபில்ம், இப்போ அன்றில் ஒரு ஃபில்ம் செஞ்சுருக்கோம்.
ஆரம்பத்துல ஆல்பம் சாங் நடிச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீங்க மூணு திரைப்படம் நடிச்சிருக்கீங்க. இந்த ரெண்டு காலப்பகுதிக்கும் இடையில உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டுக்கு ஆல்பம் சாங் வந்து ஆக்ட் பண்ண அப்புறம் வந்து கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தேன். எது எந்த ப்ராஜெக்ட்டுமே வர இல்லை. ஸோ வீட்டை தான் இருந்தேன். அப்புறமா தான் ஒரு கோல் ஒன்று வந்துச்சு, மூவி ஒன்று இருக்குது நடிக்கணும்னு சொல்லி. ஃபஸ்ட்டுக்கு அங்கே போயிட்டு அந்த மூவி கூட ஓரளவு ஈஸியாக நடிச்சிட்டேன். சின்ன கேரக்டர் ஒன்று தான். அந்த மூவி கூட ஓரளவு ஈஸி. நான் அக்காட மூவிக்கு வந்து ஆடிஷன் வந்து செலக்ட் பண்ணேன்.
அதில் வந்து சரியாக கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எல்லாம் எடுத்து டான்ஸ் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணி அந்த படம் பண்ணுறதுக்கும் ஆல்பம் சாங்ன்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்சியேஷன் இருக்குன்னு சொல்லி அப்போ தான் தெரியும். இப்போ ஆல்பம் சாங்கண்டேக்குள்ளே ரெண்டு நாள் ஷூட் வர்றது, ஒரு நாலு ட்ரெஸ்ஸை போடுறது, அப்படி சும்மா ரெண்டு மூணு சீன்ஸ் சொல்லுவாங்க, அதை பார்த்து அப்படியே நடிச்சிட்டு போயிடலாம். ஆனால் படம் வந்து வரைக்குள்ளே அந்த என்ன கேரக்டரோ அதுக்கேற்ற மாதிரி தன்வயத்தைப்படுத்தணும், அந்த கேரக்டரை உள்வாங்கி நடிக்கணும், அந்த விஷயம் ஒன்று இருக்குது. மற்றது அந்த ஸ்லாங், இப்போ என்ன அந்த மூவி நடக்கிற ஸ்லாங் இருக்குது, அந்த ஸ்லாங்குக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பேசணும். அந்த ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு எக்ஸ்ப்ரெஷன்ஸ் கொடுக்கணும், ஒவ்வொரு ஃபீலிங்குக்கும் ஒவ்வொரு எக்ஸ்ப்ரெஷன்ஸ் கொடுக்கணும். அப்படி நிறைய விஷயம் இருக்கிறதால கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. ஆல்பம் சாங்குக்கும் ஃபில்முக்கும் இடையிலான சேலஞ்சிங்கு தான்.
சினிமா எல்லாம் தாண்டி நீங்க இப்ப ரெண்டு பேரை காதலிக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அது உண்மையா இல்ல வதந்தியா?
ரெண்டு பேரை காதலிக்கிறேனா? முற்று முழுதான வதந்தியான ஒரு நியூஸ்.
இல்லையே, எல்லாரும் உண்மையன்னே சொல்றாங்க.
சில நேரம் திரைப்படத்தில் இருக்கிறத பார்த்துட்டு சொல்லலாம்.
ஆஹ் அன்றில் திரைப்பட டீசரை பார்த்து தான் அது ஒரு லவ் ஸ்டோரி என்றதை உண்மையை அறிஞ்சு கொண்டோம். அந்த திரைப்படத்தின் டீசர் வெளியாக இருந்த நிலைமையில அது இந்த மக்களோட வரவேற்பு எப்படி இருக்குன்னு?
மக்கள்கிட்ட வரவேற்பை பொறுத்த வரைக்கும் டீசர் வெளியாகின அப்புறமா நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. பாசிட்டிவாகவும் வந்துச்சு, நெகட்டிவாகவும் வந்துச்சு. மோஸ்ட்லி என்ன எந்த ஃபேன்ஸ் குரூப் ஒன்று இருக்குது, டிக்டாக் ஃபேன்ஸ் குரூப், இன்ஸ்டாகிராம், அதில் ஃபாலோ பண்ணுறவங்க ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்க வந்து சொன்ன விஷயம் வந்து மோஸ்ட்லி என்ன தெரிஞ்சவங்க வந்து எனக்கு முன்னால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் பொதுவான ஆடியன்ஸில் கருத்தை எடுக்கணும். ஆனால் இந்த டீசரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நல்லா இருக்குது, இந்தியன் சினிமா லெவலுக்கு இருக்குது அந்த மாதிரி சொன்னாங்க. பட் ஓவராக நான் இந்த டீசரில் வந்து ஓவராக இந்த படத்தில் இருக்கிற அவ்வளோ செக்ஷன்ஸையும் உள்ளடக்கி இந்த டீசர் வந்து செய்யலை. படத்தில் என்ன எந்த லெவலில் போய்க்கொண்டு இருக்குமோ அந்த லெவல்லையே ஒரு கட் பண்ணி ஒரு டீசர் வந்து கொடுத்துருக்கோம். அதனால் மக்களை ஏமாற்றவும் விரும்பலை. இந்த படத்தில் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் வந்து எப்படி இருக்குமோ அதை வந்து டீசரில் அப்படியே காட்டியிருக்கோம். அப்படி தான் செஞ்சது. ஸோ எல்லா கமெண்ட்ஸையும் நான் ஏற்றுக்கொள்வேன். பாசிட்டிவ் கமெண்ட்ஸையும் ஏற்றுக்கொள்ள தான் வேணும், நெகட்டிவ் கமெண்ட்ஸையும் ஏற்றுக்கொள்ள தான் வேணும்.
காதல் திரைப்படம் என்றா காதலை மென்ஷன் பண்ணி தான் உண்மையை டைட்டில் வைப்பாங்க. உங்களோட ஒரு மரபு ரீதியா அன்றில் என்ற ஒரு பெயர் வச்சுக்காங்க. உண்மையில அதுக்கு என்ன காரணம்?
இந்த அன்றில் என்ற ஒரு டைட்டில் வந்து வச்சது யாருன்னு சொன்னால் அபி என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண அபிஷன் அண்ணா தான் இந்த டைட்டிலை வந்து சஜஷன் பண்ணவர். நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சுருந்தாங்க, இந்த என்ன டைட்டில் வைக்கலாம்னு கேட்டிருந்தாங்க. அப்போக்குள்ளே அபிஷன் அண்ணா வந்து இந்த டைட்டில் வைங்க, இந்த கதைக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும்னு சொல்லி அன்றில் அந்த டைட்டில் வந்து வச்சுனாங்க. படத்தை பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இந்த நேம் வந்து இதுக்கு சூட்டபுளாக இருக்கும்னு சொல்லி.
மூன்று திரைப்படங்கள் நடிச்சிருக்கீங்க. அதை விட பார்த்தோம்னா முதலாவதாக தான் இந்த திரைப்படம் வெளிவருதுன்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்துல நீங்கள் நடிகராகவும் அதே டைம் நீங்க ப்ரொடியூசராகவும் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
பேசிக்காக ஒரு ஆக்டராக இருக்கும்போது ஒரு ஃபில்ம் கம்பெனியில் போயாச்சு, அந்த அக்ரிமெண்ட் போட்டு அங்கால நடக்க வேண்டிய நடவடிக்கை எல்லாம் செஞ்சு கொண்டிருப்போம். அங்கே என்ன நடக்குது, என்ன விஷயம், அவங்களுக்குரிய ப்ரெஷர் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அந்த கம்பெனி எவ்வளோ என்ன சுச்சுவேஷனில் இருக்குது, பட்ஜெட் ப்ராப்ளம் வரும், ஆயிரத்தெட்டு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை மட்டுமே நாங்கள் ஆக்டிங் ஃபீல்டில் இருக்கக்குள்ள அது தெரியாது. பட் ப்ரொடியூசர் வரும்போது தான் எங்களுக்கு அந்தந்த எங்களுக்கு முள்ளு குத்தினா அது அதில் வலி வந்து தெரியுமன்ற மாதிரி ப்ரொடியூசர் வந்த பிறகு தான் இப்போ அவங்க செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன மிஸ்டேக்கும் எங்களுக்கு வந்து எவ்வளோ அதுக்கு பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ணுது, எங்களுக்கு எவ்வளோ செலவை கொண்டு வருதுன்றது வந்து அந்த சின்ன சின்ன ஒரு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் எங்களுக்கு வந்து விளங்குது. நான் நடிக்க போன ஒவ்வொரு <laughs> இடங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படங்களை உருவாக்குறாங்கன்றது வந்து நான் இப்போ ப்ரொடியூசராக வந்த அப்புறம் தான் எனக்கு தெரியுது. ஃபஸ்ட்டுக்கு படம் தயாரித்து அதை ரிலீஸ் பண்ண மட்டும் எங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்றது இப்போ நான் ஒரு ப்ரொடியூசர் ரேஞ்சில் வந்த பிறகு தான் எங்களுக்கு வந்து தெரியுது. அதே நேரம் நான் ஆக்டராக இருக்கும்போது அவ்வளோத்துக்குன்னு மைண்டில் எடுக்க வேண்டிய எந்த விஷயமும் இல்லை. வந்தாச்சு, ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பரை படித்தாச்சு, டயலாக் பாடமாக்கிச்சாச்சு, டிரெக்டர் சொல்கிற விஷயத்த நடிச்சுட்டு அந்த கேரக்டரை உள்வாங்கி உள்வாங்கி நடித்து போட்டு போகிறது, அவ்வளோதான் விஷயமா இருக்கும். ஆனால் ப்ரொடியூசர் அன்றைக்குள்ள ஒரு விஷயம் மட்டும் இல்லை, எங்களுக்கு ஆக்டிங் மட்டும் பார்க்க பார்க்குற வேலை இல்லை, எல்லா எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணணும். ஆக்டிங் நல்லா இருக்கான்னு பார்க்கணும், ஸ்பாட்டில் நின்று அதுக்குரிய செலவுகள், அந்த செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குரிய எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி இதை ஃபுல்லாக எடுத்து முடிக்கிறதுக்குரிய ஒவ்வொரு முயற்சிகளையும் நாங்கள் தான் எடுக்க வேண்டியிருக்கு. அதே நேரம் ஒரு டீம் வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் ப்ரொடியூசருக்கு வந்து ஈஸியாக ஒவ்வொரு வேலைகளும் செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த டீம் வந்து ஒரு அங்கங்கே பிரச்சனை ஆகக்குள்ளே நிறைய ப்ரொடியூசர் வந்து இன்னும் ப்ரெஷர் வந்து அனுபவிக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஒன்று இருக்குது. அப்படி ஆக்டராக இருக்கிறத விட ப்ரொடியூசராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது இந்த படத்தில் வந்து ஃபேஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையுமே எங்கட எந்த தலையில் வந்துட்டு இப்போ எந்த ஃபேமிலியும் நானும் தான் மோஸ்ட்லி எல்லா வேலையுமே பார்த்துட்ருக்குறேன். மற்றாக்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு சரியான குறைவு. இது ஃபஸ்ட்டு ஃபில்ம் பண்ணுறதாலையும் நான் வந்து புதுசாக ஒரு அறிமுகமான ஒரு ஆளுன்றதாலையும் எனக்கு வந்து பெரிய அளவில் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே சப்போர்ட்ன்றது குறைவு. மற்றது இதில் நடித்த ஆர்டிஸ்ட் கூட எங்களுக்கு வந்து அவ்வளோத்துக்குன்னு சப்போர்ட் பண்ணலை. சப்போர்ட் பண்ணலை மீன்ஸ் இப்போ வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸுக்கு அவங்களாவே முன் வந்து செய்கிறது அதுகளெல்லாம் மெட்ட மெட்ட ஃபிலிம்ஸுக்கு பார்க்கலாம். ஆனால் எங்களோட படத்துக்கு வந்து அவ்வளோத்துக்கு இல்லை. நாங்களே போய் வீடியோ தாங்க, அது தாங்க, இது தாங்கன்னு கேட்டு கேட்டு ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ அவங்களோட போஸ்டர் ஷேர் பண்ணால் தான் எங்களோட போஸ்டர் ஷேர் பண்ணுவாங்க. நாங்கள் ஒரு பிஸியில் அவங்களோட போஸ்டர் ஷேர் பண்ணா விட்டால் எங்களோட போஸ்டர் ஷேர் பண்ண மாட்டாங்களாம். அப்படியெல்லாம் நிறைய இஷ்யூ இருக்குது. சரியான அந்த செல்ஃபிஷ் திங் ஒன்று இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் டிரெக்டர் வந்து நியூ ஃபேஸ், ஃபஸ்ட்டு ஃபில்ம் அவரோடது. அதனால டிரெக்டருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிரச்சனையால் இப்போ நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவருக்கும் சில சில பிரச்சனைகளால் எங்களுக்கு வந்து சரியான ப்ரெஷர். இப்போ ப்ரொடியூசர் அண்டைக்குள்ளே காசு போடுறது மட்டும்தான் அவரோட வேலையாக இருக்கும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையுமே நாங்கள் தான் இறங்கி செய்ய வேண்டியதாக இருக்குது. அதே நேரம் எங்களுக்கு சப்போர்ட்டும் ஒரு ப்ரொமோஷன் ஒர்க்குக்குரிய சப்போர்ட்டும் எங்களுக்கு இல்லை.
அவங்க அவங்க வாராங்க, அவங்களோட பேமெண்ட்டை வாங்கிட்டு அவங்களோட நடிப்பு ஏதாவது வேலையை செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ஸ் வேலைக்கும் ப்ரொமோஷன்ஸுக்கு கூப்பிட்டா காசு கேட்குற ஆட்கள் கூட இருக்கிறாங்க இங்கே. இப்போ அவங்களோட படம் தான் இது, அவங்களுக்கு கொடுத்து நாங்கள் சேலரி கொடுத்து ப்ரொமோஷன் செய்ய படத்தை நாங்கள் எடுத்துருக்குறோம். பட் இருந்தாலும் ப்ரொமோஷன்ஸுக்கு வந்து இப்படி வந்து நில்லுங்கன்னு கேட்டால் சரி ஒரு நாள் பேமெண்ட் எவ்வளவு அது இதுன்னு கேட்குறாங்க. அது ஜஸ்ட் ஒரு ஒரு ப்ரொமோஷன் வீடியோக்கு வீடியோவுக்கு வந்து எவ்வளோ பேமெண்ட் தருவீங்க, வந்து நிற்கிறேன்டா பெட்ரோல் அடிச்சு விடணும், சாப்பாடு தரணும், அது தரணும், இது தரணும்ட்டு ஆயிரத்தெட்டு கேள்வி. அப்போ அவங்க வந்து முன் வந்து ஒரு ஃபில்ம் அவங்க வந்து செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க முன் வந்து செய்யும் வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ப்ரொமோஷன்ஸ் வீடியோவில் அவங்களோட சப்போர்ட்டும் எனக்கு வேணுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து டெக்னிக்கல் டீம் வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ ஆர்டிஸ்ட்டை விட எங்களுக்கு வந்து டெக்னிக்கல் டீம் வந்து பெரிய ஒரு சப்போர்ட். எலெக்ஷன் ஆகட்டும், ரிஷி அண்ணா, டிஐ பண்ண ரிஷி அண்ணா, பத்து அண்ணா, மற்றது மியூசிக் டைரக்டர் திசோன் அண்ணா, எல்லாருமே பெரிய ஒரு சப்போர்ட். நான் கொடுக்குற காசுக்கு வந்து ஒரு ஒர்த்தான வேலையை அவங்க செய்கிறாங்க. ஒரு அதுதான் வேணும். இப்போ நாங்கள் எவ்வளோ கொடுக்குறது, காசு கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை, அதுக்குரிய வேலை வந்து எங்களுக்கு கிடைக்குதான்றது தான் ஒரு விஷயம். அதுக்குரிய வேலை வந்து எங்களை எனக்கு வந்து இந்த பர்சனலாக இந்த டெக்னிக்கல் டீமுகிட்டேருந்து எனக்கு ஷுவராக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு அந்த அவுட்புட் வந்து வருது. பட் இந்த ஆர்டிஸ்ட்டும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் இந்த படத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். இப்போ ஒரு ஒரு ப்ரொஜெக்ட் ஒரு ப்ரொமோஷன் செய்கிறோம்னு சொன்னால் இறங்கி ஒரு ஐம்பது பேருக்கு சொல்கிறது இந்த படம் வந்து வந்திருக்கு. இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து நாங்கள் இந்த படத்துக்கு போடுறோம்னு சொன்னால் அந்த ஒரு அந்த ஆர்டிஸ்ட் வந்து அவங்கள வந்து வேல்யூவை வச்சுக்கொள்ளணும். அந்த வேல்யூவை பொறுத்து தான் நாங்கள் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நாங்கள் நடிக்க வைக்கிறோம். அவங்க ஒரு ஐம்பது பேர்கிட்ட போய் சொல்லி நூறு பேர்கிட்ட போய் சொன்னால் எங்களை படத்துக்கும் ப்ரொமோஷனாக இருக்கும். அதுக்கு தானே இப்போ தூக்கி போடுறது. இப்போ பெரிய பெரிய ஒரு வேல்யூவான ஆட்களை என்னத்துக்கு தூக்கி போடுவோம், அவங்களால கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்கும்ன்றதுக்கான. இல்லாட்டி போகிற வர ஆட்களை கூட நாங்கள் ட்ரைனிங் பண்ணிவிட்டு போட்டு போயிடலாம். ஆனால் நாங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்டை போடுறதுக்கு ரீசன் வந்து அதுதான், எங்களுக்கு வந்து ஒரு ஃபில்முக்கு ஒரு ப்ரொமோஷன் ஒன்று வேணும். இப்போ நாங்கள் ஒரு இத்தனை லட்சத்தை போட்டு ஒரு படம் ஒன்று எடுக்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து தேவையானது ப்ரொமோஷன். ஃபஸ்ட்டுக்கு எங்களுக்கு படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முதல் பேசி தேவையானது பேசிக்கான ஒரு விஷயம் ப்ரொமோஷன் தான். அந்த ப்ரொமோஷனுக்காக வேண்டி தான் நாங்கள் ஆர்டிஸ்டே தூக்கி போடுறோம். அந்த ப்ரொமோஷனுக்கு அவங்க வந்து சப்போர்ட் பண்ணலைன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நாங்கள் காசு கொடுக்குறதுல ஒரு வேலையுமே இல்லையே. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து டெக்னிக்கல் டீம் வந்து நல்ல பெஸ்ட்டான ஒரு டீம் தான். டிரெக்டரும் இப்போ டிரெக்டரையும் குறை சொல்லல, அது பட் நியூ ஃபேஸ் தான். நிறைய நிறைய கஷ்டப்படுறார் அவரும். இப்போ நிறைய வேலைகள் கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டிருக்கிறார். அதே நேரம் எடிட்டிங் எலெக்ஷனாக பார்த்து கொண்டிருக்கிறார். சினிமாட்டோகிராஃபியும் அவர் தான் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கார். இரவு இரவாக இருந்து கண் முழிச்சு ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் ஷூட் பண்ணி அப்படி நிறைய கஷ்டமெல்லாம் பட்டிருக்கார். அதே நேரம் ரிஷி அண்ணா டிஐ பண்ணவரும் டீசரை பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவ்வளோ பர்ஃபெக்டாக டிஐ அதுகள் பண்ணியிருக்காருன்னு சொல்லி. அடுத்தது five point one sound system வந்து பத்து ஒன்றா செய்கிறார். பத்து ஒன்றாவும் ஒரு பெஸ்ட்டான ஒர்க் செஞ்சு கொடுத்துருக்கார்.
அதோட திசோன் அண்ணா திசோன் அண்ணா வந்து ஒரு அவரால் அவரோட ஃபஸ்ட்டு தமிழ் ஃபில்ம் இது. அவர் யூகேல என்ன ஃபில்ம் செஞ்சு கொண்டிருக்கிறார். பட் தமிழ் ஃபில்ம் வந்து இதுதான் ஃபஸ்ட், இங்கே ஸ்ரீலங்காவில் ரிலீஸ் ஆக போகிற ஃபஸ்ட்டு தமிழ் ஃபிலிம். அவரும் இந்த படத்தில் வந்து சரியான ஒரு அவுட்புட் வரணுமன்றதுக்காக வேண்டி ஹார்ட் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார். அவங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான்.
முதல் ரெண்டு படத்துலையும் நடிகராக பணியாற்றிட்டு இருந்தீங்க. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கீங்க. உண்மையில உங்களுக்கு இந்த முதல் ரெண்டு படத்துலையும் நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இல்லைன்றது விட நம்பிக்கை இல்லை என்று சொல்லல அது. ஏன்னு சொன்னால் அந்த படம் வந்து வேறு ப்ரொடியூசர்ஸ், அதுக்கும் இப்போ நாங்கள் வந்து நடிக்க போனாங்க. அந்த படம் வந்து பெஸ்ட்டாக எடுக்கிறது வந்து அவங்களோட கையிலான் இருக்குது. நாங்கள் வந்து எங்களோட ஒரு பாட்டை தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். அவங்களோட படத்தை போய் நாங்கள் ரிவ்யூ பண்ண கடைசி வந்தாலும் இயலாது. அது வந்து கடைசியாக ஒரு ஃபைனலாக அவுட்புட் வரும். அந்த அவுட்புட்டில் தான் மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. பட் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு என்ன ரீசன்னு சொன்னால், எல்லா படமும் வருது. இப்போ நிறைய ப்ரொடியூசர்ஸ் மாதிரி வந்திருக்காங்க. என்ன எந்த நோக்கம் வந்து ஒரு புதுசாக ஒரு கண்டென்ட் வந்து கொடுக்கணும். இப்போ அது வந்து யாரோட கண்டென்ட்டாக வேணாலும் இருக்கலாம். புதுசாக கொஞ்சம் பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அதுக்காக வேண்டி தான் நான் ஃபஸ்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கு ரீசன்.
உங்களுக்கும் இயக்குனருக்குமான சந்திப்பு எப்படி இடம்பெற்றது? முதல் முதல் உங்களுக்கு கதை சொல்லிய அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டுக்கு நான் டிரெக்டரை மீட் பண்ணது வந்து ஈழவாணி அக்காட ஃபில்ம் ஷூட் டைம் தான். அந்த டைம் தான் ஆர்கே வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி கொண்டிருந்தவர். அந்த டைம் தான் ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குது செய்வோமான்னு சொல்லி சொன்னார். எனக்கு ஸ்டோரி ஒன்று சொன்னார். அப்புறம் நான் கொஞ்ச நாள் விட்டுட்டேன், அப்படி அதை கவனிக்கல. பிறகு அப்படியே விட்டுட்டு கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு டூ மந்த்ஸ் போயிட்டு அப்புறமா தான் கால் பண்ணார். இப்படி ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்கா, நம்ம ப்ரொடியூசர் இருந்தால் சொல்லணும்னு சொல்லி சொன்னார். சரின்னுட்டு நானும் ஸ்டோரி கேட்டேன். அப்புறம் வந்து இந்த படத்தை நீயே ப்ரொடியூஸ் பண்ண என்னட்டு கேட்டார். நான் சொன்னேன் ப்ரொடியூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்குரிய நீங்கள் அதுக்குரிய பட்ஜெட் பிளான், அதுக்குரிய ஸ்டோரி ஸ்கிரிப்ட் எல்லாம் தந்தால் ஓகேன்னு சொல்லி ப்ரொடியூஸ் பண்ண படம் தான் இது.
தற்பொழுது உங்களுக்கும் இயக்குனருக்கும் முரண்பாடு என்று கேள்விப்பட்டிருக்கோம், உண்மையா?
இல்லை, எனக்கும் இயக்குனருக்கும் முரண்பாடுன்றது எல்லாம் இல்லை. அது நார்மலாக எல்லா ஃபிலிம்ஸ்லேயும் சின்ன சின்ன தகராறுகள் வரும். அது டிரெக்டர் ரெண்டு மட்டும் இல்லை, எல்லாரோடையும் வரும், ஆர்டிஸ்டோடையும் வரும். ஒவ்வொரு விஷயம் இப்போ எங்களுக்கு ஒத்து போகாத ஒரு விஷயம் நடந்தால் அது அப்படி நடக்கிறது, சண்டை நடக்கிறது கேஷுவல் தானே. அது நேற்று சின்ன முரண்பாடு வரும், இன்னைக்கு அது சரியாயிரும், அப்படி தான் போய்க்கொண்டிருக்கு. அதுக்காக வேண்டி பெர்மனண்டாக அது முரண்பாடு கண்ட மாதிரி இல்லை. அது சினிமாக்குள்ளே அது வார ஒரு விஷயம் தானே, அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஷூட்டிங்கில் அதிக டேக் வாங்குறது யாரு?
ஷூட்டிங்கில் அதிகமாக டேக் வாங்குறது வந்து வில்லன் உதிஸ் அண்ட் ஒனலா மெலனி. அவங்க வந்து சிங்களம் தான் மோஸ்ட்லி தெரியும், அதனால் அவங்களுக்கு ஸ்லாங் வந்து அவ்வளோத்துக்கு வராது. மற்றது வில்லன் உதிஸ் வந்து டிக்டாக் தான், டிக்டாக் பாணியில் நடிச்சிட்டு இருப்பார், அதனால கொஞ்சம் ரீடேக் போய் வண்டி இருந்தது.
பிடிச்ச நடிகை யாரு?
ஜாக்குலின் ஃபெர்னாண்டஸ்.
ஜாக்லின் ஃபெ- பெர்னாண்டோஸ் அடுத்த படத்துல ஹீரோயினியா?
அடுத்த படத்துலலாம் ஹீரோயின் அவங்கள போடுற அளவுக்குலாம் பட்ஜெட் போட்டு எடுக்க மாட்டேன்னாங்க. நார்மலாக போட்டுட்ருப்போம். எனக்கு பர்சனலாக அவங்க அவங்கள பிடிக்கும்னு சொன்னேன், அவ்வளோதான்.
படம் பார்த்துருப்பீங்க, எப்படி வந்திருக்கு?
அன்றில் வந்து நல்லா வந்திருக்கு. இனி ஆடியன்ஸ் தான் பார்த்துட்டு சொல்லணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்களே எங்களோட படத்தை பற்றி பேசுகிறது வந்து சரியில்லை. ஸோ ஆடியன்ஸ் பார்த்துட்டு சொல்லணும்.
சரி, ஓகே. உங்களோட படம் எப்போ ரிலீஸ் எங்களோட நேயர்கள் சொல்லுங்க.
அன்றில் படம் வந்து செப்டம்பர் கடைசி இல்லைன்னா அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக் அதுக்குள்ளே அந்த டேட் ஒன்றில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஐடியா வச்சுருக்கோம். ஸோ இது என்னோட ஃபஸ்ட்டு ஃபில்ம், தியேட்டரில் ரிலீஸ் ஆகிற முதலாவது படம். ஃபுல்லாக இலங்கை கலைஞர்களை வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த படத்துக்காக நிறைய நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து வெளிக்கொண்டு வர போகிறோம். ஸோ எல்லோரும் வந்து தியேட்டரில் பார்த்து ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க, அதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற ஒரு உற்சாகமாக இருக்கும். அடுத்தடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ரொஜெக்ட் அதுகள் செய்கிறதுக்கும் ஒரு உத்வேகமாக இருக்கும். Thank you.
நன்றி கிரிஷ். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜானு. நன்றி.